குவைத் செந்தமிழ் பாசறை சார்பாக பெருமிதத்தோடு புகழ் வணக்கத்தை புகழ் வணக்கத்தை போற்றி உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது சிறிய உரையை ஆரம்பிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்தில் ஒருங்கிணைந்த நாகப்பட்டின தொகுதியில் ஐயா தமிழ் முழக்கம் சாகுல் அமீது பிறந்து எழுபத்தி நாலு எண்பத்தி ரெண்டு காலகட்டத்தில் திருவாரூர் பகுதியில் சிறப்பான தொழில் முன்னேற்றத்தோடு சென்னைக்கு குடிபெயர்ந்து சென்னையிலும் சிறப்பான அதாவது சுய ஒழுக்கத்தோடு உண்மையும் நேர்மையுமாக தொழிலில் முன்னேற்றம் பெற்று தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் மிக உறுதின உறுதின உறுதியாக தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம் என்ற உறுதியோடு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் தேசிய சித்தாந்தத்தை பின்பற்றி அதன் ஊடாக அதன் ஊடாக பல வழக்கு, சிறை போன்ற அடக்குமுறைகளுக்கு ஆட்பட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு தேசிய தலைவர் உலக அளவிலான பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்வு இயத்தில் நடந்தபோது அதை திறனாய்வு செய்வதற்காக சென்னை ஆனந்தா தியேட்டரில் ஒரு திறனாய்வு கூட்டம் ஒருங்கிணைத்தார். அந்த காலகட்டத்தில் ஆட்சியர்களால் கொடா சட்டத்தில் கைது செய்து பதினேழு மாதங்கள் சிறை கொட்டடைக்குள் அடைக்கப்பட்டு மீண்டும் வந்து தமிழ் தேசிய விடுதலை இயக்கம், தமிழ் தேசிய உரிமை இயக்கம் போன்ற இயக்கங்களுடன் சேர்ந்து தீவிரமாக செயல்பட்டு ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரி டிசம்பர் ஒன்றாம் தேதி தமிழ் முழக்கம் வெல்லும் என்ற தமிழ் தேசிய பத்திரிகையை தொடங்கி நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசிய சித்தாந்தத்தையும் உலக அளவில் எடுத்து சென்று நாம் தமிழர் கட்சிக்கு உறுதுணையாக அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு வலதுகரமாக இருந்து செயல்பட்டார். மீண்டும் சிறை, மீண்டும் வழக்கு போன்ற அனைத்திலையும் வெற்றி பெற்று அண்ணன் செந்தமிழன் சீமான் கூட தமிழ் தேசியத்தை வலுவாக பற்றி நடந்தார். அந்த கொரோனா காலகட்டத்தில் கொடுமையான அந்த கொரோனா ஐயா தமிழ் மக்கள் சாகுல் அமீது அவர்களை உயிர் பலி வாங்கியது. அது பேரிழப்பு. ஆனால் அவர் சென்றாலும் தனது மகளை தன்னை விட வீரியமாக இந்த களத்தில்